அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தினமும் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின்லேருந்து நூறு நூறு வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம எத்தனை வினாக்கள் பார்த்துட்டோம்னா மூவாயிரத்தி நூறு வினாக்கள் பார்த்துட்டோம். மொத்தம் நாலாயிரத்தி இரநூறு வினாக்கள் பார்க்கலாம்னு இருக்கோம். நான் இது அந்த வீடியோக்குள்ளே உள்ள பிடிஎஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து அனுப்பியிருக்கேன். நமக்கு டெலிகிராம் குரூப்பில் சேர்ந்துக்கிடுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அனுப்பிட்டேன். இனிமேல் வந்து ஃபர்தராக அனுப்பி விடுதேன், சரிங்களா? இந்த நூறு கொஸ்டின் நான் விசிபிள் கம் பண்ணுவேன். நாலு கொஸ்டினில் உங்களை என்ன கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதோ அதை ஆப்ஷன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நூற்றுக்கு நீங்கள் சரியாக எத்தனை வினாக்கள் கடைசியாக விடையளித்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. உயிர் உடல் உயிர் உள்ள உடல் டேஷ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ உயிர் உள்ள உடல் என்னதாகும்? எவையா, யாவையா, எதுவா, இல்லை யாதா? அப்போ என்ன ஒரு ஆன்சரு? உயிர் உடல் உயிர் உள்ள உடல் எது அப்படி தான் கேட்கணும், சரிங்களா? அதை பாருங்க, ரெண்டாவது கொஸ்டினில் சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர் டேஷ் என்ன, யார், எது, எங்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது? தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார் அப்படி தான் கேள்வி கேட்க முடியும், சரிங்களா? அடுத்த பாருங்க, பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. மாடு புல் மேய்ந்ததுன்னு இருக்காங்க. ஆப்ஷன் ஏல இறந்த காலம், ஆப்ஷன் பியில் நிகழ்காலம், ஆப்ஷன் சியில் எதிர்காலம், ஆப்ஷன் டியில் எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மாடு புல் மேய்ந்தது, சரிங்களா? அப்போ மாடு புல் மேய்ந்ததுன்னா நமக்கு எந்த காலம் வரும்? இறந்த காலம். ஏன்னா முடிஞ்சிட்டு மேய்ந்துட்டு அப்போது வந்து பார்த்தா அது இறந்த காலத்தை வரும், சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ. அதை பாருங்க, ஆசிரியர் நாளை சிறு தேர்வு என்னது டேஷ்னு கொடுத்துட்டு பொருத்தமான காலம், காலத்தில் வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் உண்டு, சரிங்களா? அப்போது வந்து பார்த்திங்கன்னா நாளை சிறு தேர்வு என்ன செய்வார்? நடத்துவார், சரிங்களா? நடத்துகிறார், நடத்துகிறார்னா நிகழ்காலம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா எதிர்காலம், சரிங்களா? நாளைக்கு இங்கிறது எதிர்காலம். ஸோ அப்போ நடத்துவார்னு தான் வரணும், சரிங்களா? அடுத்த பாருங்க, பொருத்தமான காலம் கண்டறிகன்னு கேட்டுட்டு அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இறந்த காலம்னு சொல்லியிருக்காங்க. பியில் பாருங்க அமுதன், அடுத்த பியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பியில் நம்மளுக்கு கண்மணி நாளை பாடம் படிப்பாள், இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. மாடுகள் புய் புல் மேய்கின்றன, நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் அப்படின்னு எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் ஆன்சர் என்ன ஆன்சர் வரும்? ஆன்சர் சொல்லுங்கள். ஆ சூப்பர். ஆன்சர் வந்து பார்த்தோன்னா என்னது? அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான். இதில் பாருங்களேன், இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சார் ரெண்டு ஆன்சர் சரியாக வர மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இறந்த காலம் கரெக்டாக தான் இருக்குது. மாடுகள் புல் மேய்கின்றன, இதுவும் நிகழ்காலம் கரெக்டாக தான் இருக்க மாதிரி இருக்குன்னு நினைப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன அக்யூரேட்டாக எடுக்கலாம்னா எந்த ஆப்ஷன் எடுக்கலாம்னா ரெண்டும் சரி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க டிஎன்பிஎஸ்சி என்ன ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டினுக்கு சி இறந்த காலம் ஏ தான் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஏ தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் ஏ கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து பார்த்திங்களேன் நேற்று நாளை இங்கே வந்து பார்த்தோன்னா எதுவுமே கொடுக்கல, புரியுங்களா? இதுவும் நேற்றுன்னு கொடுத்துருக்காங்க. நேற்றுக்கு சென்றோம், நாளை படிப்பால், சரிதான், நேற்று வந்தான் இப்படின்னு இருக்குது, சரிங்களா? ஆனால் இதெல்லாம் இந்த காலத்தில் தப்பு தப்பாக இருக்குது கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா காலத்தில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் மாடுகள் புல் மேய்கின்ற நிகழ்காலம் கரெக்டாக தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் என்னென்னா மாடுகள் இன்று புல் மேய்கின்றன அப்படி தான் வந்திருக்கணும். ஸோ அது வரல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சரியான காலமாக இருக்குது ஆன்சர், சரிங்களா?
அப்போ ஆன்சர் ஏ. சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஏயும் வரும் சியும் வரணும். சரிங்களா? அப்போ மேய்கின்றன அப்படின்னா இது நிகழ்காலம் எல்லாமே எந்த காலத்தில் வரணும்? இந்த கொஸ்டினில் இன்னும் பாருங்களேன், என்னென்ன கூத்துலாம் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டினில் நல்ல மெத்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசால்ட்டு அசால்ட்டாக கொஸ்டின் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களாம் என்ன செய்யலாம் டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக எடுக்காங்க. என்னன்னு தெரில, என்ன நினைப்பில் எடுக்காங்க எப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம் நம்ம. சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கணுமா? கீரி, அது பிள்ளையா குஞ்சா குட்டியா கன்றை சொல்லுங்களா? கீரி பிள்ளை தான் நம்ம சொல்லுவோம். இது ஈஸியான கொஸ்டின் தான். சரிங்களா? அதை பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல. சாவி, சாவி வந்து பார்த்தீங்கன்னா கற்றைம்பமா குலைம்பமா கொத்துமமா கூட்டமமா? சாவி கொத்து தான் சொல்லணும். சரிங்களா? அதை பாருங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. நாட்கள், நாட்களை நீங்கள் எப்படி வந்து எழுத்து வழக்க சொல்லுவீங்க? நாள்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? காக்கா, அதை எழுத்து வழக்க நம்ம எப்படி சொல்லுவோம்? காக்கை அப்படிம்போம். சரிங்களா? அதை பாருங்க, நிறுத்தல் குறி, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க தெரியும், ஒரு எழுவாய் பல பயனிலை. சரிங்களா? இப்போ வாழ்வான் தாழ்வான் அப்படின்னு வரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த குறி தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ. அடுத்த பாருங்க, பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இதில் பாருங்களேன், ஆப்ஷன் ஏக்கும் பிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. சரிங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டு கூட இல்லை. இது இதேமாதிரி கொஸ்டின் இப்படி எடுத்து வச்சுருக்காங்க. என்ன ஒரு எவ்வளோ அசால்ட்டாக எடுக்காங்க பார்த்தீங்களா? ஆம், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான இதில் இப்போ போயிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப என்னத்தை சொல்லனே தெரியல. இன்னும் என்னென்ன கூத்துலாம் பண்ண போகிறாங்கன்னு தெரில குரூப் ஃபோருக்கு. சரிங்களா? இதில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் நான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் முடியல ஃபுல் ஸ்டாப் வரணும் லாஸ்ட்டில். அது எதுலேயும் வைக்கிறதே கிடையாது. கொஸ்டினே அப்போ தப்பு தானே. அவங்க முதல்ல நிறுத்தல் குறின்னா ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு குறி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக வைக்கணும். அப்படி ஒரு ஒரு குறி கூட நம்ம மிஸ் பண்ணாலும் கூட அந்த இது என்ன ஆயிரும், தப்பாயிரும். அப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எப்படி கொஸ்டின் இப்படி எடுக்காங்க, ரொம்ப இதாக இருக்காங்க, ஒஸ்ட்டாக எடுக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்ஷனாக இருக்குது. சரிங்களா? ம் ஆனால் பின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. என்னத்தை சொல்ல சொல்லுறீங்க? ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. சரிங்களா? அதை பாருங்கள், இந்த கொஸ்டின் அதுக்கு மேலே ஒஸ்ட்டு. கொஸ்டின் எடுக்கிறவனுக்கு என்ன இப்போ தூக்கத்தில் எடுப்பானா இல்லை என்ன நினைப்பில் எடுப்பானே தெரியல. என்னதோ எடுக்கணும் பேருக்கு எடுக்கான்னு நினைக்கிறேன். இதுலேயும் அதே பாருங்கள், ஏயும் டியும் ஒரே ஆப்ஷனு அப்படி மாறாமல் இருக்கும் பாருங்கள். கூட்டத்தின் தலைவர் கமா யூஸ் பண்ணியிருக்கான், அதுக்கு மேலே வந்து ரெட்டை மேற்குறி யூஸ் பண்ணியிருக்கான். அப்படியே வந்து பாருங்களேன், இங்கே ஒண்டி முடிப்பான், இங்கே ஒண்டி முடிப்பான் பாருங்கள். அதெல்லாம் இதுலேயும் ஃபுல் ஸ்டாப் கிடையாது. அறிவித்தார், அது ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டாமா? அப்போ அப்படியே அறிவித்தார், அது அப்படியே போய்கிட்டே இருக்கோ சென்டென்ஸு. என்னத்தை கொஸ்டின் எடுக்காங்க? இப்படிலாம் எடுக்கவே கொஸ்டின் எடுக்கவே கூடாது. எவன் கேள்வி கேட்க முடியும், எவன் கேட்டும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு தைரியம் தான் என்ன செய்ய.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான கொஸ்டின். ரெண்டுத்துக்கும் கொடுத்துட்டு சும்மா ஆன்சர் ஆனால் ஏ ஏன்னு மார்க் பண்ணியிருக்காங்க. இதில் அப்பீலும் பண்ண மாட்டோம் நம்ம, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா அது மாட்ட அவங்க கொடுத்தது தான் ஆன்சரு, ஃபிக்ஸடாக வச்சுக்கலாம். என்னத்தை சொல்ல சொல்றீங்க? அதை பாருங்கள். பதிமூணாவது கொஸ்டின், ஊர் பேர்கள் மறுவே எழுதுகன்னு கேட்டு சைதாப்பேட்டை. அதை என்ன நம்ம சொல்லுவோம்? பேட்டையா, சைது சாதா பேட்டையா, இல்லைன்னா சைதையா, இல்லை சித்தா பேட்டையா? என்ன சொல்லுவோம்? சைதாப்பேட்டையா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைதே தான் போவோம். மயிலாப்பூர் சரியான மறு கேட்டுக்கோங்க. மயிலாப்பூர், மயிலை, மை மயிலை, ம மயலை அப்படின்னு இருக்காங்க. அப்போ இது மயிலாப்பூர் நம்ம என்ன சொல்லுவோம்? மயிலை தான் போவோம். சரிங்களா? ஆன்சர் பி. சரிங்களா? பதினஞ்சாவது கொஸ்டின், கோவன் புத்தூர் அதோட மருவு கேட்டுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், கோயம்புத்தூர்னு தெரியும். இமெயில் பிறமொழி சொற்களான இணையாக தமிழ் சொல் கேட்டுக்கோங்க. இமெயில் என்னது நல்லா தெரியும் உங்களுக்கு. மின்னஞ்சல். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. இந்த விஞ்ஞானம் என்ன சொல்லுக்கு தமிழ் சொல் கேட்டுக்கோங்க. என்ன வரும்? அறிவியலா, மின்னணுா, இணையமா, சரித்திரம் வருமா? விஞ்ஞானம்னா என்னது? அறிவியல் வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகை விடை? போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தா என்னது? அது ஒரு மறை விடை. சரிங்களா? அதை பாருங்கள். விடை வகைகள் பத்தொன்பது கொஸ்டின், நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது, கால் வலிக்குதுன்னு சொல்லுது. கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஊறுவது கூறலாயிரும். இது உற்றது உரைத்தல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இருபதாவது கொஸ்டின், சரியான இணையை தேடுகன்னு இருக்காங்க. ஏவல் விடை. மதுரை எங்குள்ளது என்ற வினா இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏவல் கிடையாது, அது வந்து சுட்டு. சரிங்களா? க நேர் விடை பாருங்கள். கடைக்கு போவேன் என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். உடன்பட்டு கூறுனா அது நேர் விடை கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தப்பு, இது சரியாக இருக்குது. அது பாருங்க மறை விடை. இது செய்வாய் என்ற வினாவை நீயே செய். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏவல். சரிங்களா? இது ஏவல், ஆனால் மறைன்னு கொடுத்துருங்க, தப்பு. கடைக்கு போவாய் என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது? இதுதான் மறைவிடை. சரிங்களா? மறுத்து கூறுவதனால மறுத்து கூறுவதனால மறைவிடைன்னு வரும். இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் பி மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. அது பிறகு கலைச்சொல். சுப்ரீம் கோர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னு கேட்டாங்க. உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் சட்டமன்றமும் உள்ளாட்சியும் கேட்டாங்க. இது ஈஸியாக சொல்லிங்க, உச்சநீதிமன்றம்னு. அப்பீல் அலுவல் சார்ந்த கலைச்சொல் கேட்டு அப்பீல்னா என்னதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்முறையீடா, மேல்முறையீடா, தீர்வா, ஆணையான்னு கேட்டிருக்காங்க. இதனால தெரியும் அப்பீல் பண்ணதுன்னா மேல்முறையீடுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பில் டைம் இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருக்குது. புதுப்பிக்கப்பட்ட உண்டியல், கால வரையறை உண்டியல், அட்டவணை உண்டியல், முன்படிவ உண்டியல்னு இருக்காங்க. அப்போ பில் பில்னா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க டைம். சரிங்களா? டைம்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? வரையறை. ஒரு வரையறை தானே நம்ம சொல்லுவோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தை மாதிரி தான் சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம்னா காலம் கண்டிப்பாக வரும். அப்போ பார்த்தீங்கன்னா கால வரையறை உண்டியல் தான் சரியானது. சரிங்களா? ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? வேலியை பயிர் மேய்ந்தது போல, எதிர்பாராத நிகழ்வா, அறியாமையா, கடமை தவறுதலா, பற்றாக்குறையான்னு கேட்டுருக்காங்க. அப்போ என்ன வரும்? ஒரு கடமை தவறுதல் தான் வரும். சரிங்களா? பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்து தான். கிணற்று தவளை போல, இதெல்லாம் வந்து அறியாமை, இதெல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோம். சரிங்களா? அவன் திருந்தினான், திருத்தினான். திருந்தினான்னா என்னது? தன்வினை. திருத்தினான்னா பிறவினை வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் சி. தேர்வு எழுதி ஆயிற்று, ஆயிற்று போயிட்டு, இதெல்லாம் வந்து என்ன வினை வரும்? செயற்பாட்டு வினையா, தன்வினையா, செய்வினையா, பிறவினையா? சொல்லுங்கள்.
சூப்பர். ஆயிற்று போயிட்டுலாம் வந்து என்ன செயற்பாட்டு வினை. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். விடைகற்ற வினா. பாடான் திணை என்றால் என்னவா? பாடான் திணை பற்றி குறிப்பு விளக்குக. பாடான் திணை சிறுகுறிப்பு. பாடாந்திணையின் பொருள் யாது? அப்போ என்ன பாடாந்திணை என்றால் என்னென்னா போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடாந்திணை எனப்படும். அவ்வளோதான். சரிங்களா? விடைகற்ற வினா கேட்டிருக்காங்க. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். அப்போ பாருங்கள், இயற்சொல்லின் வகையாது, இயற்சொல் என்றால் என்ன, எளிதில் பொருள் விளங்கும் சொல்லை கூறுக, சொல் என்றால் என்ன. இப்போ என்னது இயற்சொல் என்றால் என்ன, அதுதான் சொல்லணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுது. இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பி. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பானையின் எப்பகுதி, எப்படி கிடையாது, எப்பகுதி. சரிங்களா? ஏ சரி, பானையின் எப்பகுதி தான் நமக்கு பயன்படுத்த வரணும். ஏ. அதை பாருங்கள், இரு வினைகள் பொருள் வேறுபாடு கேட்டிருக்காங்க. உரி உரி அப்படின்னு இருக்காங்க. அப்போ நல்லா பாருங்களேன், நம்ம உரி ஏதாவது சொல்லுவோம்ல, அதை உரிச்சிரு அப்படிம்போம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்? கலெக்டரு இதுதான் சொல்லுவோம். அதாவது ஒன்று உருகி அப்படின்னா ஒரு ஒரு ஸ்டிக்கர் உரி அப்படிம்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த உரினா என்னது? தூக்கு, அந்த உரி உரி அடிக்கிற மாதிரி. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு. அப்போ என்னது? கலெக்டர் தூக்கு தான் வரணும். சரிங்களா? அதை பாருங்க, அருந்து அரு அருந்து அருந்து கொடுத்து பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லா பாருங்களேன், நம்ம வந்து பார்த்தா ஏதாவது ஒரு அரு நான் அருந்தினேன், சாப்பிட்டது குடித்தது சொல்லுவோம்ல, அருந்து, மது அருந்து, இதெல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. புரியுங்களா? அப்போ அருந்துனா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குடின்னு வரணும். அப்போ இந்த அருந்துனா வந்து பார்த்தீங்கன்னா அருந்துட்டு, கயிறு அருந்துட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அருந்துட்டு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா அருந்துட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ துன்பப்பட்டு, அதாவது வந்து அது வந்து எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ துன்பப்பட்டு. அப்போ ஆன்சர் என்னது? ஏ. அது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. என்ன ஆன்சர் வரும் பாருங்கள். ஏடு ஒன்று எழுத கவிதை எடுத்தேன், கவிதை எடுத்தேன் ஏடு ஒன்று எழுத, கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன், ஒன்று ஏடு எழுத கவிதை எடுத்தேன். அப்போ ஆன்சர் என்ன ஆன்சர் வரும்? கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். சரிங்களா? சரியான சொற்றொடரை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. வழி ஆப்ஷன் ஏ பாருங்கள், வழியில் நடத்தல் எனப்படுவது சான்றோர் பண்பு. ஆப்ஷன் பி பாருங்கள், சான்றோர் பண்பு வழியில் நடத்தல் எனப்படுவது. ஆப்ஷன் சி பாருங்கள், வழியில் நடத்தல் பண்பு எனப்படுவது சான்றோர். ஆப்ஷன் டி பாருங்கள், பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அப்போ என்னது? பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். சரிங்களா? அடுத்தாலே சொற்கள் ஒழுங்குபடி சொற்றொடர் தான் கேட்டிருக்காங்க. வளைந்த கோடுகள் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படுவோம். வட்டெழுத்து எனப்படும் தமிழ். அப்போ என்ன ஆன்சர் வரும்? சூப்பர். ஆன்சர் என்னது? வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். சரிங்களா? அகரவரிசை கொடுத்துருக்காங்க. அகரவரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆ தான் வரணும், அடுத்தால தான் இக்கெலாம் வரக்கூடாது, அப்போ ஓ வரணும். அடுத்தா பாருங்கள், வவ்வு இவ்வு வருஷம் வந்து அதுக்கப்புறம் தான் வரும். அப்போ இக்கு வருஷத்துக்கு அப்புறம் தான் இவ்வுலாம் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீ வருஷம் தான் வரும். அப்போ ஆன்சர் பி. அகரவரிசை கொடுத்துருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்கள். ம் ஃபஸ்ட்டு என்ன வரும்? அங்காடி, இத்துலாம் வராது. சரிங்களா?
இந்த கொஸ்டினே தப்பு, சரிங்களா? ஏன் தப்புனா ஃபஸ்ட்டு அங்காடி வரணும், அடுத்தால வந்து பார்த்தோன்னா கடல் வரணும், கரெக்டு தான். அடுத்தால வந்து பார்த்தோன்னா இத்து வந்ததுக்கப்புறம் தான் வருஷம் வந்ததுக்கப்புறம் தான் என்ன வரணும், மா வருஷம் இம் வருஷம் வரணும். அதுலேயும் இத்து வருஷத்தில் ஃபஸ்ட்டு என்ன வரணும், தெய்வம் தான் ஃபஸ்ட்டு வரணும், கரெக்டாக? அப்போ என்னது வரணும், ஃபஸ்ட்டு அங்காடி, சரிங்களா? அங்காடி, அடுத்தது கடல் வரணும், அடுத்தல வந்து பார்த்தோன்னா தென்றல் வரணும், இல்லை இல்லை தெய்வம் வரணும், சரிங்களா? தெய்வம் தெய்வம் வரணும், அடுத்தால தென்றல் வரணும், அடுத்தால தான் மதில் வரணும். ஸோ வந்து பார்த்தோன்னா ஆன்சர் தப்பாக இருக்குது. ஆனால் இதில் இப்போதைக்கு இதில் என்ன ஆன்சர் எடுக்கணும்னா டி, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கல் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச சொல்லை கண்டறிகின்றாங்க. கல்வி, கற்ற, கற்று, கற்றான்றாங்க. அப்போ என்னது கல்வி என்னும் பெயரெச்சம்னா இது கற்ற, சரிங்களா? கற்றுனா வினையச்சம் வரும், கற்றானா வினை முற்றாயிரும், சரிங்களா? உரை என்னும் வேர்ச்சொல்லின் தொழில் பேர் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், உரையாமை, உரைத்தோர், உரைத்தவர், உரைத்தவன் அப்படின்னு இருக்காங்க. மீதி மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினையாளர் பேர் கொடுத்துருக்காங்க. உரையாமை என்பது எதிர்மறை தொழில் பேராக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தொழில் பேரை சுட்டுகன்னு கேட்டுருக்காங்க. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இத்தொடரில் அமைந்துள்ள தொழில் பேர் கேட்டிருக்காங்க. உயிர், வீடு, மது, கேடுன்னு இருக்காங்க. அப்போ வந்து பாருங்க, இது தொழில் பேர் கேடு. கிளர்ந்த என்பது வேர்ச்சொல் அறிகைன்னு கேட்டிருக்காங்க. கிளர், கிளர்ச்சி, கிளர்ந்து, கிளர்க்கப்பட்டு அப்படின்னு இருக்காங்க. அப்போ கிளர்ந்த என்பது வேர்ச்சொல் என்னது, கிளர், சரிங்களா? உரைத்த என்பது வேர்ச்சொல் அறிகைன்னு கேட்டு உரைத்து, உரைத்தது, உரை, உரைக்கப்பட்டன்னு இருக்குங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? வேர்ச்சொல் உரைத்ததுக்கு உரை. நாற்பத்தி நாலாம் கொஸ்டின் பாருங்க. வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கின்னு கொடுத்துட்டு பின் ஒரு தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதனோட வேர்ச்சொல் தான். வினைச்சொல்லை நீங்கள் கண்டுபிடிக்கணுமா இதில் இந்த தொடரில் அதில் உள்ள வேர்ச்சொல்லை தான் கேட்காங்க. அப்போ இதில் வினைச்சொல் என்னது, பொறித்த அப்படி தானே, அதானே வினைச்சொல்லு. அப்போ அந்த பொறித்த என்பதோட வேர்ச்சொல் என்னதுன்னா பொறி, சரிங்களா? அதுதான் கேட்டுங்க. ஒரு பொருள் தரும் பல சொல் கொடுத்துருக்காங்க. மொழின்னா நம்ம பார்த்துருக்கோம் பதம், கிளவி அதுக்கு வந்து அழைக்கப்படும் சொல்லிப்பாங்க. அப்போ வந்து ஏ. அதை பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொல்ல வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்குன்னு இருக்குங்க. பிஞ்சு வகையா, குலை வகையா, மணி வகையா, இளம்பயிர் வகையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன சொல்லணும் நம்ம, இது ஒரு பிஞ்சு வகை, சரிங்களா? அதை பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொல் கேட்டு கேட்டிருக்காங்க. சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல் அப்படின்றாங்க, சரிங்களா? இப்போ இது ஒரு குல வகையா, பிஞ்சு வகையா, மணி வகையா, கெட்டுப்போன காய்கனி வகையா. நம்ம பார்த்தோம் சூம்பல்னா நுனி சுருங்கியது, சிவி சிவியல்னா அப்படின்னு நிறைய படிச்சிருப்போம். அழியல்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்படின்னு நிறைய படிச்சிருப்போமா. அந்த அப்போ வந்து பார்த்தா அது ஒரு கெட்டுப்போன காய்களின் வகைகளை சொல்லுது, சரிங்களா? அது நாற்பத்தெட்டாம் கொஸ்டின் பாருங்கள். ஒலி மட்டும் பொருள் வேறுபாடு அறிதல் கொடுங்க. மன டேஷ் தீர்வாகாதுங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு கொடுத்துருக்குங்க. உளைச்சல், எந்த உளைச்சல் வரும்? ஆப்ஷன் வந்து பி தான் வரும், சரிங்களா? களி, களி ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருள் கேட்டுக்கோங்க. நம்மளுக்கு தெரியும் களிப்பு, களிப்புனா வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அப்படின்னு தெரியும், நல்லா தெரியும். இந்த களிப்புனா மகிழ்ச்சின்னு தெரியும். அப்போ அதை வச்சு எடுத்திங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது, இங்கேயும் இருக்குது, சரிங்களா? இன்னொன்று பாருங்களேன், இந்த களினா என்ன வரும்?
இந்த களினா என்ன வரும்? சரிங்களா? அப்போ இந்த களினா என்னது வரும்? ஒளின்னு வரும். சரிங்களா? இந்த களினா என்னது வரும்? கோல்னு வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? சி. சரிங்களா? செக் இணையான தமிழ் சொல் கேட்டுக்கோங்க. செக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா காசோலை. சரிங்களா? இதெல்லாம் ஈஸியான தான். இன்ஸ்டன்ட் ஆஃப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டானது. இது தான் பாருங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனடி, பதிலாக, நொடி நேரம், தூண்டிவிடு. அப்போ இது என்ன வரும்? இன்ஸ்டன்ட் ஆஃப்னா வந்து பதிலாக அப்படின்னு வரும். சரிங்களா? அதை பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டாவது question, currency note, bank, cheque, demand டிராஃப்ட்னு இருக்காங்க. சரியான இணை கேட்டுக்கோங்க. பாருங்கள், கரன்சி நோட்டுனா பணத்தாளுன்னு இருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுதான் சரியாக இருக்குது. பேங்குனா வங்கி வரும். சரிங்களா? செக்குனா காசோலை வரும். டிமாண்ட் டிராஃப்ட்னா வரவோலை வரணும். ஸோ இதெல்லாம் தப்பாக இருக்குது. சேவல் டேஸ் மரபு சொல் கொடுங்க. சேவல் என்ன செய்யும்? கூவுமா, கத்துமா, கொக்கரியுமா, கரையுமா? சேவல் என்ன செய்யும்? கூவும். அதை பாருங்கள். மரபு பிழை உள்ள தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுங்கன்னு எடுத்திருக்காங்க. ஆணிரை கவர்ந்தனர், புறா குணுகியது, சேவல்கள் கூவின, கூகை அலறியதுன்னு இருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்பா? ம் கூகை என்ன செய்யும்? ஆந்தை ஆந்தை அலறும், கூகை குல இது குளறும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தா ஆன்சர் என்னது? பிழை உள்ளது கேட்டுக்கோங்க. அப்போ ஆன்சர் சி. யானை ஒளிமரபு கேட்டுக்கோங்க. யானை என்ன செய்யும்? பிளிரும். சரிங்களா? சோழர்கள் கட்டப்படாதது என்ன கோயில்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாத சொல்லுன்னு கேட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா பாருங்களேன். கங்கை சோ கொண்ட சோழபுரம், ஐராவதீஸ்வரர் கோவில், திரிபுவன வீரேஸ்வரன் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிய மன்னர்கள் கட்டினது. சரிங்களா? அப்போ அதான் தவறானது. அதை பொருந்தா இணை கண்டறிகிறது. பீடுனா சிறப்பு, விசும்புனா வானம், ஊழ்னா யுகம், தன்பெயல்னா குளிர்ந்த மலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பீடுனா வந்து சிறப்பு கட்டு தான், விசும்புனா வானம் கட்டு தான், தன்பெயல்னா குளிர்ந்த மலை கட்டு தான், ஊழ்னா என்னது? யுகம். அப்போ என்னது? ஊழ்னா வந்து முறை, ஊழினா தான் யுகம். சரிங்களா? அப்போ அதுதான் தவறாக இருக்குது. தாழ்வு என்பது எதிர்ச்சொல் கேட்டுங்க. தொலைவா, தூரமா, உயர்வா, தாமதமா? தாழ்வுனா என்னது? அதுக்கு ஆப்போசிட் உயர்வு. இசை என்பது எதிர்ச்சொல் கேட்டுங்க. புகழ், வசை, இகழ், நசைன்னு இருக்காங்க. அப்போ என்னது? இசைனா இசையோடு வாழ்தல். அப்போ என்னது? அதுக்கு வசைப்படணும். வசைன்னா என்னது? இப்போ இது சரிங்களா? நீக்குதல் என்னும் எதிர்ச்சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டுங்க. நீக்குதல்னா போக்குதலா, தள்ளுதலா, அழித்தலா, சேர்த்தலா? எதிர்ச்சொல் இது நீக்குதல்னா இது சேர்த்தல். அறுபத்தொன்று பாருங்கள். கட்டி அடித்தல் என்பது சேர்த்தல் கிடைப்பது வந்து பார்த்தீங்கன்னா இ இ ஐ வழி எவ்வும். அப்போ டி பிரிச்சிங்கன்னா இட்டு ப்ளஸ் இ, ஈ இருக்குது. அப்போ ஈ வந்தால் உடம்புடுமை ஈ வரும். இ ப்ளஸ் அடித்தல்ல அ. அப்போ பாருங்கள், இ ப்ளஸ் அ வந்து ஏ ஐ கட்டி அடித்தல்னு ஆனிச்சு, ஏ பி ஆனிச்சு. தேர்ந்தெடுத்து என்ன சொல்ல பிரித்தல் கிடைப்பு என்ன வரும்? தேர்ந்து ப்ளஸ் எடுத்துன்னு வரும். சரிங்களா? உகரம் போயிடும். சரிங்களா? இதை குற்றியல் இருக்குன்னா உகரம் போயிட்டு இங்கே இத்து மட்டும் இருக்கும். நிலைமுள்ள வருமுள்ள எடுத்துல ஏ இருக்கும். அடுத்து இத்து ப்ளஸ் என்ன தேயாயி தேர்ந்தெடுத்துன்னு ஆயிட்டு. அடுத்த பாருங்கள், அறுபத்தி மூணாவது கொஸ்டின், சரியான வினையடையை விடையை தேர்வுன்னு கொடுங்க. கண் ப்ளஸ் உண்டு, கண் உண்டு. சரிங்களா? இதுதான் கரெக்டாக இருக்குது. கல் உண்டுலாம் வராது, கண் உண்டு தான் வரணும். கண் ப்ளஸ் உண்டு இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நெடிலா கொடுத்துருக்காங்க, தப்பு. கண்ணு ப்ளஸ் வந்து பாருங்க, இது கான் உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. அப்போ ஆன்சர் பி தான் கரெக்ட், ஏ தான் கரெக்டு. அதை பாருங்கள், டேஸ் இரண்டு பிறருக்கும் உதவவே என சான்றோர்கள் கருதின. வினா சொல்லி கேட்டுங்க, எவை இரண்டும் பிறருக்கு உதவே என சான்றோர்கள் கருதின. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஏ தான் வரும், சரிங்களா? அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தொம்பது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பத்தி கொடுத்துட்டு நம்ம விடையளிக்கணும், சரிங்களா? வாங்க பத்தி படிக்கலாம். நலமான உடலுக்கு இரண்டு வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெ வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிக அளவு சேர்த்துக்கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உண்ண வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டுமா. சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையே உடல்நலம் பேணும் வழிமுறைங்க. அப்போ பாருங்கள், நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்களேன், இங்கே பாருங்க, இரண்டு வேலைன்னு இருக்காங்க. அப்போ வந்து என்னது இரண்டு வேளை, சரிங்களா? இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லதுங்க வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு. அப்போ என்னது குளிர்ச்சியான உணவு. உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவை என்ன கேட்டுருக்காங்க. அப்போ பாருங்கள், மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும் இருக்காங்க. அப்போ பாருங்கள், உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவைகள் யாவை, சேர்க்க வேண்டியது கொடுத்துருக்காங்களோ. அப்போ சேர்த்துக்கொள்ள வேண்டும்னா உணவில் மதிய உணவில் காய்கறியும் கீரையும் தான் அதிக அளவு சேர்த்துக்கொள்ள வேண்டும் இருக்காங்க. அப்போ வந்து பாருங்கள், காய்கறி இங்கே இருக்குது, கீரை இல்லை. அப்போ தவிர்க்க வேண்டிய உணவு எதுனா தப்பாங்க, மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும் இருக்காங்க. அப்போ பாருங்கள், காரமான உணவு, சரிங்களா? அதுக்கப்புறம் அறுபத்தொம்பது உடல்நலம் பேணும் வழிமுறைகள் ஒன்று என்னதுன்னா பாருங்கள், எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவே உடல்நலம் பேணும் வழிமுறை, சரிங்களா? இரவு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ பாருங்கள், நேரம் மாறி உண்ணுதலா சரியான நேரத்துக்கு உண்ணுதலா? இப்போ என்ன ஒரு ஆன்சரு? ம் சரியான நேரத்துக்கு உண்ணுனோம்னா இதாகும் அப்படிங்காங்க. அப்போ பாருங்கள், சரியான நேரத்துக்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், சரிங்களா? சரியான நேரத்துக்கு தான் உணவு உட்கொள்ள வேண்டும், அதுதான் சொல்லியிருக்காங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டுங்க. சங்ககாலத்திலிருந்து அரசரான வறியவரான விருந்தினை போற்றினர், போற்றினான், போற்றினார், சரிங்களா? போற்றியதுங்க. அப்போ போற்றியது இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னியில் உ ஒருமை. போற்றினார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருமையில் பேசுறது, சரிங்களா? அது தப்பு. போற்றினான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை, சரிங்களா? அப்போ போற்றினர், சரிங்களா? சங்க காலத்தில் அரசரும் வறியவரும் ஆயினும் விருந்தினரே போற்றினர். அப்போ பன்மையில் பேசுறது, சரிங்களா? அப்போ இங்கேயும் பன்மையில் வருது எல்லாமே. ஏன்னா சங்க காலத்தில் அரசர் வறியோர் இப்படி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, பன்மை தான், சரிங்களா? அதை பாருங்க, ஒருமை பன்மை பிழை உள்ள தொடர் கேட்டுங்க. பிழைனா எழுது தவறானது கேட்டுங்க. மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர், கரெக்டாக தான் இருக்குது. காவடியின் அமைப்புக்கு ஏற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றது கிடையாது, அழைக்கப்படுகின்றனன்னு வரணும். அப்போ அதுதான் தப்பாக இருக்குது. அது வந்து சி கரெக்டாக தான் இருக்கும். பழமையை உணர கலைகள் துணை செய்கின்றன, கரெக்டாக தான் இருக்குது. தேவராட்டம் எளிய ஒப்பனுடன் நிகழ்த்தப்படுகின்றது, இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. எழுபத்தி ரெண்டு பாருங்க, சொல்பொருள் கொடுத்தா சீவன் வையம் சபதம் மோகித்துன்னு இருக்காங்க. அப்போ சீவன் எனது உயிர், வையம்னா எனது உலகம், சபதம்னா எனது சூளுரை, மோகித்துனா விரும்பி. அப்போ ஆன்சர் என்னப்பா வரும்? ஆன்சர் மூணு ஒன்று நாலு ரெண்டு, சரிங்களா? Option B. அதை பாருங்க, குழி மணி சீலை ஜான் அப்படின்னு இருக்காங்க. குழின்னா என்ன வரும்?
குழினா நில நில அளவு பெயர். மணின்னா என்னது? முற்றிய நெல். சீலைன்னா என்னது? புடவை. ஜான்னா நீட்டல் அளவை பெயர். அப்போ ஆன்சர் என்ன வரும்? மூணு நாலு ரெண்டு ஒன்று. சரிங்களா? அப்போ ஆன்சர் டி. அலர், அது சரியான பொருளுங்க. அலர்னு நம்ம என்ன பார்த்துருக்கோம்? மலர்தல்னு பார்த்துருக்கோம். எழுபத்தஞ்சி. அவன் கவிஞன் அன்று கிடையாது. என்ன வரும்? அல்லன்னு வரும். ஒரு ஒரு வச்சுக்கிடுங்க. அஃது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. சரிங்களா? என் அண்ணன் நாளை வருவான் இருக்காங்க. அப்போ இது என்ன தொடர்னு கேட்டுருக்காங்க. செய்தி தொடர், தன்வினையா, பிறவினையா, கட்டளையா தொடரான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன தொடர்? என் அண்ணன் நாளை வருவான்னு அழகாக சொல்லிட்டாங்க. இது வந்து இது ஒரு செய்தி தொடர். சரிங்களா? சரியான தொடரை தேர்ந்தெடுங்க. சரியான பிழை திருத்தி எழுதணுமா? கோவலன் சிலம்பு இருக்க இருந்து போனால் கிடையாது, சென்றது கிடையாது, சென்றார் கிடையாது, போனான்னு தான் வரணும். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. இது செய்தி தொடர்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். மூங்கில், ஆ மூங்கில்னா என்ன வரும் சொல்லுங்கள்? மூங்கில்னா இலை, முளைக்கீரை. சரிங்களா? முளைக்கீரை, வேப்பம் தழை, வேப்பந்தழை, வரகு கதிர். சரிங்களா? அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு. அப்போ வந்து பார்த்தோன்னா சி. எண்பத்தொன்று பாருங்கள். கல் இன்னும் கூட்டு போயிருக்காங்க. கல்னா என்னது? கற்கள் நம்ம சொல்லணும். எண்பத்தி ஒன்று. அப்போ வந்து பார்த்தோன்னா கடலை ஒன்று நச்சு சப்பி ருசித்து சட்டியில் எடுத்து அப்போ என்னது? ஆ க அதான் வரணும். சரிங்களா? அதை பாருங்கள். தவறான இணையை சுட்டுகன்னு கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்களேன், இதில் தவறான ஆன்சர் சொல்லுங்கள். ம் பார்க்கலாமா? ஆன்சரு சூப்பர். பாருங்களேன், எருமைக்கன்று, பசுக்கன்று. சரிங்களா? நாய்க்குட்டி, புலிக்குட்டி, தென்னை ஓலை, வாழை இலை, ஓலை. சரிங்களா? இலை இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே திணை ஓலைன்னு கொடுத்து மான்குட்டின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தனியாக இங்கே திணை ஓலைன்னு மான்குட்டியும் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? அடுத்த பாருங்க, சரியான கலைச்சொல் கொடுத்தாங்க. கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னு என்னது? பண்பாட்டு எல்லை. சரிங்களா? சிம்பிளிசம்னு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிசம் குறியீட்டியல். சரிங்களா? சுகர்கேன் ஜூஸ்னால் என்னது? கரும்புச்சாறு, தெரிஞ்சதான். ஹோமோகிராஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பெழுத்து. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. எண்பத்தொம்பது ஆப்ஷன் பார்க்கலாம். கூற்று காரணம் ஆன்சர் சொல்லுங்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்கள் தொகுப்பு தேவாரமா. தே ப்ளஸ் ஆறுனா இறைவன் சூட்டப்படும் மாலையா. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்குது. சரிங்களா? கண் கான், கண்ணா பார்க்குவோம் விழி. சரிங்களா? கான்னா என்னது? பார்னு சொல்லுவோம். அதை பாருங்கள். ஊழ் ஊழ் இரட்டை கிழவின்னு கொடுத்துருக்காங்க. அடுக்கு தொடர் வரணும். வளர்வானம். சரிங்களா? வளர்ந்த வானம், வளர்கின்ற வானம், வளரும் வானம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஒரு நம்மளுக்கு வினைத்தொகை வரணும். செந்தி செம்மை ப்ளஸ் தி பண்பு தொகை கரெக்டாக இருக்குது. பீடுனா சிறப்புன்னு வரணும். இங்கே திரண்டுன்னு கொடுத்துருக்காங்க, தப்பாக இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. குறில் நெடில் கொடுத்துருக்காங்க. கிரி கீரின்னு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் கிரினா மலைன்னு தெரியும், கீரினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குன்னு தெரியும். அப்போ அந்த ஆன்சர் வந்து பி. திங்கள், திங்கள்னு நல்லா தெரியும் நமக்கு. ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். திங்கள்னா சந்திரன் மாதம்னு பார்த்துட்டோம். ஆறு இதுவும் பார்த்துட்டோம். நதி என்ன நிறைய தடவை பார்த்தாச்சு. அதை பாருங்கள். இன்பம், இது எந்த சொல்லில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்தனா கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். பச்சை பசல் என்ற வயலுக்கான இன்பம் தருமா? முதிர்ந்து முற்று கதிர் முற்றியதும் இன்பம் தருமா? பட்டுமர மரத்தைக்கான இன்பம் தருமா? இல்லைன்னா இது இயற்கையை போடுதல் இன்பம் மரபா? இயற்கையை போடுதல் தமிழர் மரபு. பட்டுமர மரத்துக்கான துன்பம் தரும். கதிர் முற்றியதும் நாற்று தரும், நெல் தரும், பச்சை பசு என்ற வயலை காணாதான் இன்பம் தரும். அப்போ ஆன்சர் வந்து டி. சரிங்களா? கண்ணெழுத்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் தமிழில் எழுதப்பட்ட எழுத்தில் கண்ணெழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏ தான். வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறதா? இதில் எந்த சென்டென்ஸில் போட்டால் கரெக்டாக வரும்? இப்போ பாருங்கள், இலக்கின்றது கிடையாது, இலக்கின்றது கிடையாது, அழுக்காகவும் இருக்காது. அப்போ இதுவும் தப்பு. அப்போ இது வளர்பிறை நிலவுடன் விரிவான அழகாக காட்சியளிக்கிறது. அப்போ ஆன்சர் ஏ தான் வரணும். சரிங்களா? அடுத்த பாருங்க, இணைப்புச்சொல் கொடுத்துருக்காங்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயன் இல்லை, அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களுக்கு கண்களால் என்ன பயன்? அப்போ என்னதுன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு உவமை. சரிங்களா? அப்போ வந்து எடுத்துக்காட்டு உவமையில் அதுபோல, சரிங்களா? உவமையில வந்து பார்த்தா அது போலன்னு வரும். எடுத்துக்காட்டு உவமையில் மறைமுகமாக வரும். சரிங்களா? போலன் என்ற வகுப்பு மறைந்து வந்திருக்கும் அந்த திருக்குறளில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளோட பொருள் கொடுத்துருக்கனால இங்கே வந்து அது போல வருது. சரிங்களா? அப்போ பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, அதுபோல் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். சரிங்களா? அடுத்த பாருங்க, சரியான இணைப்புச் சொல் கொடுத்துருக்காங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படையாக இருக்குது. சரிங்களா? அதை பாருங்க, இணைப்புச் சொல். அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. ஆனால் நல்லவன் தான் ஆனால் வல்லவன் இல்லை. சரிங்களா? அப்படி தான் சொல்லுவோம். அப்போ அவர் நல்லவர் தான் ஆனால் வல்லவர் இல்லை அப்படிம்போம். அப்போ பாருங்க, நம்ம மொத்தம் நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். நீங்கள் நூற்றுக்கு எத்தனை கொஸ்டின் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய பேர் நூற்றுக்கு நூறுலாம் நல்லா போடுறீங்க, சூப்பர் குட்டு. நிறைய பேர் நிறைய பேர் நூற்றுக்கு நல்லாலாம் போடுறீங்க. தொடர் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினை பார்த்துட்டே இருங்க. நான் கொஸ்டினை குரூப்பில் அனுப்பி விட்ருக்கேன், இருபத்தஞ்சி வரைக்கும் அனுப்பி விட்ருக்கேன். மீதி பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விடுவேன். சரிங்களா? நல்லா யூஸ் பண்ணிக்கிடுங்க. நூற்றுக்கு நூறு போடுறவங்களும் நல்ல வாழ்த்துக்கள். அதாவது தினமும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டே இருங்க. நம்ம நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்கும், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். சரிங்களா? வர குரூப் ஃபோர் தேர்வில் அதோட இம்பேக்ட் இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. சரிங்களா? இன்னும் தொடர்ச்சியாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வேறு ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், தேங்க்யூப்பா. கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.